வணக்கம். மகர ராசி சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் 2024. வருகின்ற 4/11/2024 சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவார். அப்படி வக்ர நிவர்த்தி பெற்றால் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி பாதையில் உங்களுடைய வாழ்க்கை என்பது நல்ல நிலையில் செல்லும். பெரிதளவு உங்களுக்கு பாதகம் என்று சொல்வதற்குண்டான வழி இருக்காது. காரணம், சனி பகவான் வக்ரம் பெறுகின்ற 5 மாதங்கள் சில கஷ்டங்களும் அலைச்சலும் இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு பல வகையான நற்பலன்களை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் சொல்ல முடியாது. காரணம், சனி பகவான் இன்னும் உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு விலகி போல. ஆகையால் வெற்றி பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்து இதனால் வரையில் பட்ட துன்பங்களும் நீங்கள் பட்ட கஷ்டங்களும் எதிர்நோக்கி ஒவ்வொரு நாளும் போராடி பெற்ற வெற்றிகளும் சொந்தங்களால் ஏற்பட்ட மனக்கசப்பான சம்பவங்களும் நினைத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதற்குண்டான வழியை நீங்களாகவே முடிவு செய்து வெற்றி பெறலாம். காரணம், ஏழரை சனி சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் முடிந்த மாதிரி தான் கணக்காக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் மீதம் உள்ளது ஓராண்டு காலம் சனி பகவான் ஏழரை சனியாக இருப்பார். அந்த ஓராண்டு காலத்திலே 6 மாதங்களுக்கு முன்பதாகவே உங்களுக்கு நற்பலன்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். சனி கெட்டால் எல்லாம் தடை. சனி பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. சொந்த ராசியாக இருந்தாலும் சரி, வேற எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சனி பகவான் ஏழரை சனியாக வந்துவிட்டாலே பொருள் நஷ்டம், தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் விருத்தி இல்லாத தன்மை, உறவுகளால் வரக்கூடிய சிக்கல்கள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பற்றாக்குறை நிலை, வருமானம் இல்லாத தன்மை, செய்யும் தொழிலில் எதிர்ப்புகளும் ஏளனங்களும் பல வகையான தடைகளும் பல வகையான சிக்கல்களும் சந்தித்தே ஆக வேண்டும். இது மகர ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, மேச முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். இதே மகர ராசியில் பிறந்தவர்கள் ஏழரை சனியில் கூட பாதகமில்லாமல் நற்பலன்களை அனுபவித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. காரணம், அவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா மட்டும் உங்களுக்கு யோக தசாவாகவோ அல்லது யோக அதிபதிகளுடைய தசாவாகவோ இருந்துவிட்டால் பாதகங்கள் குறைந்து காணப்படும், நற்பலன்கள் என்பது சற்று அதிகரித்தே காணப்படும். சிறு சிக்கல்களும் பிரச்சனைகளும் வரும், அதை சாதாரணமாகவே கடந்து போயிடலாம். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசா சரியில்லாமல் போயிட்டா எண்ணற்ற துன்பங்களும் வேதனைகளும் அனுபவித்து ஆக வேண்டும். அது மகர ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மீதமுள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த பலன்கள் இது மாதிரி தான் நடக்கும். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது பெரிதளவு கஷ்டம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். அதனால் சிறிது கஷ்டங்களும் அதிகப்படியான வேலை சுமையும் அதிகப்படியான அலைச்சலும், குடும்பத்தில் சில நேரங்களில் அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களால் சில வார்த்தைகள் என்பது மனம் வலிக்கின்ற அளவிற்கு இருக்குமே தவிர தொழிலில் தடங்கள் இருக்கும், ஆனால் தொழில் இல்லாமல் இருக்காது. வியாபாரத்தில் அதிகப்படியான லாபங்கள் இருக்காது, ஆனால் வியாபாரம் என்பது உங்களுடைய தொழிலுக்கு தக்கவாறு லாபங்களை கொடுத்து கொண்டிருக்கும். இழப்புகளும் நஷ்டங்களும் அதிகமாக சந்தித்து இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வருமானம் சென்ற ஆண்டுகளை விட இப்பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு தாக்கு பிடிக்கின்ற அளவுக்கு தான் நல்ல நிலையில் இருக்கும். இதில் எந்த பாதகமும் இருக்காது. அப்படி குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கும்போது கூட, ராகு பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கும்போது, கேது பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கும்போது கூட உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் வருகிறது என்றால் கட்டாயமாக உங்கள் ஜாதகம் என்பது சற்று பாதகமான நிலையில் இருந்தால்தான் இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் நற்பலன்களை தராமல் இருக்கும்.
5ஆம் இடத்தில் குரு பகவான் வந்துவிட்டாலே பூர்வ புண்ணிய பலத்தால் இதனால் வரையில் இருந்து வந்த எண்ணற்ற பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை குரு பகவான் கட்டாயம் தந்து விடுவார். மகர ராசியில் நீசம் பெற்று அமரக்கூடிய குரு பகவானாக இருந்தாலும் சரி, அவர் நல்ல இடங்கள் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 2, ராசிக்கு 5, ராசிக்கு 7, ராசிக்கு 9, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடங்களில் வந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நற்பலன்கள் என்பது நடக்காமல் இருக்காது. தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கலாம். இதனால் வரையில் கட்டிய வீட்டை பாதியிலே நிறுத்தியிருந்தால் அதற்குண்டான வழி பிறக்கும், அல்லது வீடு கட்டுவதற்குண்டான யோகங்கள் கிடைக்கும். செய்யும் தொழிலில் உங்களுக்கு பல வகையான பிரச்சனைகளை சந்தித்திருந்தால் இனி பிரச்சனைகள் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே. நல்ல நிலையில் வாழ்க்கை என்பது அமைய வேண்டுமென்றால் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவும் நல்லா இருக்கணும். குரு சனி ராகு கேதுக்களும் பெயர்ச்சியாகி நல்ல இடங்களில் அமர வேண்டும். சனி பகவான் ஒருவரே போதும். எத்தனை நற்பலன்கள் இருந்தாலும் அந்த நற்பலன்களை தடுத்து அவருடைய கர்மாவை கழிக்காமல் விடமாட்டார். நாம் தெரிஞ்சு செய்கின்ற தெரியாமல் செய்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சனி பகவான் ஏழரை சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ அஷ்டம சனியாகவோ கண்டக சனியாக வரும்போது காலங்களில் பல பிரச்சனைகளை கொடுத்து நாம் செய்த சில தவறுகளுக்கு உண்டான தண்டனைகளை கொடுத்து விட்டு போவார். அதற்காக தான் சனி பகவானை நீதிமான் என்று ஜோதிட ரீதியாக சொல்வதுண்டு. இந்த நிலையில் மகர ராசிக்காரர்களுக்கு பாதகங்கள் குறைந்தே காணப்படும். சாதக பலன்கள் என்பது சற்று அதிகரித்தே இருக்கும். இப்போவும் உங்களுக்கு பாதகமாகவே இருந்துவிட்டால் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா சரியில்லை என்று தான் அர்த்தம். உங்கள் ஜாதகத்தை நல்ல நிலையில் நல்ல ஜோதிடத்தில் போயிட்டு பொறுமையாக பாருங்கள். பல வகையில் உங்களுக்கு வழி பிறக்கும். சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் அதற்கு பிறகு அவருடைய 3ஆம் ராசியில் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை கொஞ்சம் கொஞ்சமாக நற்பலன்களை கொடுத்து கொண்டே வருவார். பிரச்சனைகள் குறையும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். இதனால் வரையில் ஏற்பட்டிருந்த பல வகையான கஷ்ட நஷ்டங்களிலிருந்து மீண்டு வரலாம். சனி பகவான் ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெயர்ச்சி ஆகி அமருவார், வக்கரம் பெறுவார், அதற்கு பிறகு பெயர்ச்சி ஆவார். ஓராண்டில் வந்து 6 மாதங்கள் நற்பலன்களை தந்தாலே போதுமானது. அதற்கு பிறகு வக்கரம் பெற்றார்னாக்கா 2 மாதத்தில் அவர் பெயர்ச்சி ஆகி அடுத்த ராசிக்கு போயிடுவார். ஆகையால் சனி பகவான் விலகுவது தான் உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு நற்பலன்களும் அதிர்ஷ்டங்களும் தரக்கூடிய அமைப்பில் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.